இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா சிதறலு. சீவல் பெருசா சிதறல் பெருசா தெரியலையே. சிதறலே சமாளி.
ஏய், ஓட்டு சிலிப்பு கொடுத்து விட்டா மட்டும் பத்தாது, ஓட்டு போட்டு வெளியே வரேன் பூரா நம்மளுக்கு போட்டுருக்கானாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க.
சரிங்கண்ணே.
ஆ.
டேய், யாரு கோட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
டேய், உண்மையை சொல்றா.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
சரிப்பா.
டேய், அப்படியே பின்னால வா. யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மை தானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தாராளமா குத்துனே.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது, பகை இல்லாம போறீங்களா?
ஐயோ
ஒரு யோக்கிய நார பையில வளைச்சு வளைச்சு குத்திருக்கான ஐயா. டேய் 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 டேய், வாங்க. ஆமா, நீ யாருக்கு ஓட்டு போட்ட?
உன் சின்ன தென்னை மரத்துக்கு தானே போட்டிருக்கேன்.
உண்மையை சொல்றா.
என் ஆத்தா சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
வேணாண்டா.
அட, என் பொண்டாடி சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
நான் ஏற்கனவே வந்து போயிருக்கேன்டா.
அட என்னென்ன நீங்க, என் புள்ள சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
எனக்கு நம்பிக்கை இல்ல.
நீ இப்படி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில கொண்டு வந்திருக்கேன்.
ஓட்டு போட்ட சீட்டியா?
பின்ன என்னண்ணே, இங்க பாருங்கண்ணே, தென்னை மரத்துல போட்டுக்கணா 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 போட்டுக்கணா. அட என்னண்ணே நீங்க, எத்தனை வருஷமா நீங்க கெஞ்சிட்டு இருக்கீங்க தென்னை மரத்துல போடுறா போடுறான்னு. நாங்க நான் நினைவு இல்லாமையா இருக்கோம்? 17 வருஷமா தென்னை மரத்துல தானே போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் வாக்கு மாற மாட்டோம்னே.
17 வருஷமாவா? அப்ப 17 வருஷமா கொண்டு போயிட்டா இருக்கியாடா நீ?
அப்போ சிரிச்சு சிரிச்சு பேசினது, என் கூட ஆடி பாடினது அத்தனையும் நடிப்பா?
இல்லை இல்லை இல்லை. ஆமாம் கோபால், கொஞ்சம் நடிக்கவும் செய்தேன் கோபால். ஆனா தூய்மையான உங்கள் அன்புக்கு முன்னால் என்னுடைய நடிப்பு தோத்து போச்சு கோபால், தோத்து போச்சு. நான் எவ்வளவோ முயற்சி செய்தும் என்னால நடிக்க முடியலே கோபால், நடிக்க முடியலே. இப்பவும் நான் சொல்றேன் கோபால், நீங்க வாங்கி தருகிற வீடுகள் பொருட்கள் எல்லாம் நான் வச்சுக்கிறேன். ஆனா என்ன நீங்க வச்சுக்க முடியாது கோபால், வச்சுக்க முடியாது.
தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை. அம்மா, மகாலட்சுமி மாதிரி இருக்கே மாதாவே, இந்த ஆட்டோ முன்னால வந்து நின்னு என்னை வழி அனுப்பி வைதாயி.
என்னப்பா?
நீ வாய் நிறைய சிரிச்சாத்தான் நான் கை நிறைய சம்பாதிக்க முடியும்.
மகராசனா போய் கை நிறைய சம்பாரிச்சிட்டு வாடா என் தங்கம்.
வர்றந்தாயி.
பெரிய பீஸ்.
இங்க ஆட்டோவே சாமியா நினைச்சு கும்பிடுறீங்களா?
ஐயா, செய்யும் தொழிலே தெய்வம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. என் ஆட்டோ தான் என் தெய்வம், அதனாலதான் இப்படி கும்பிடுறேன்.
ஓஹோ, தினமும் நல்லா கிளீன் பண்ணுவீங்களா?
கிளீனிங் சொல்லாதீங்க, வாயில் அடிங்க வாயில் அடிங்க. தினம் அபிஷேகம் பண்ணுவியாப்பான்னு கேளுங்க. யாரு கேட்டாலும் நான் அப்படித்தான் சொல்லுவேன். ஏன்னா இவ என் தாய் மீனாட்சி.
மாதவா,
சவாரி போலாமா?
ஏன் இவ்வளவு குனியிறாரு?
பணிவு.
பணிவா?
ஐயா கொஞ்சம் வெளியே வாங்க. பெருசு வாங்க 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 வாங்க.
என்ன நடு ரோட்ல இறக்கி விடுறீங்க?
ஐயா, எல்லாரும் ஆட்டோக்கு பின்னால பிரசவத்துக்கு இலவசம்னு எழுதியிருப்பாங்க. ஆனா அதை என் ஆட்டோல எழுதல, என் இதயத்துல எழுதிட்டேன். இங்க பாருங்க, நிறைய மாச கர்ப்பிணி பஸ்ஸுக்காக கால் கடுக்க அப்படி ரோட்ல நிக்கும் போது நான் பார்த்தும் பார்க்காம போன அந்த சமுதாயம் என்னை காரி துப்பாது.
ஐயா
அம்மா, நீங்க எங்கம்மா போகணும்?
தர்மாஸ்பத்திரிக்கு.
இது யாரு, நம்ம அம்மாவா? நான் கொண்டு இறக்குறேன்டா, ஏறுமா.
காசு இல்லைங்க.
காசை பத்தி இல்லம்மா, பிரசவம் தான் நாங்க சின்னதாய். மெல்லம்மா மெல்லம்மா, என்ன பத்த அம்மா, மெல்லம்மா மெல்லம்மா.
20 ரூபா.
மீட்டர்ல 18 ரூபா தானே காட்டுது.
பரவாயில்லப்பா, மீட்டருக்கு மேல 2 ரூபா வச்சுக்கிட்டுமே.
சாரி சார், மீட்டருக்கு மேல எனக்கு 10 பைசா கூட கூட வேணாம். உங்களை மாதிரி ஆளுங்க 2 ரூபா 3 ரூபா கூட கொடுக்கறனாலதான் எங்களை மாதிரி ஆட்டோக்காரங்களுக்கு கெட்ட பேர் ஆகுது. இந்தாங்க சொச்ச 2 ரூபா. நான் ஒரு பிரின்சிபலோட வாழ்றவன், புரியல? கோடு போட்டு வாழ்றவங்க. வரட்டுங்களா?
இந்த மாதிரி பையன் நம்ம வீட்டுக்கு அதான் சொல்ல வந்தேன்.
மாப்பிள்ளைய வந்தா நல்லா இருக்கும்ன்றீங்க. நான் முடிவே பண்ணிட்டேன், வாங்க போலாம்.
அட பாவிகளா, 6 மணிக்கு மேல அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.